வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை திரு பாண்டா வந்து சந்திச்சிருக்காரு. யாரு பாண்டான்னு பார்த்தா பாண்டா.
பாண்டையா? பாண்டா பாண்டா கரடி மாதிரி அந்த மாதிரி.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பைஜெயந்த் பாண்டாவான்.
ம்.
3 ஸ்டேட்ல பிஜேபி ஜெயிக்க வச்சவர். இப்போ தமிழ்நாட்டுக்கு அவரை பொறுப்பாளராக போட்டு பிஜேபி ஜெயிக்க வச்சிருக்காரு.
ஓ, 3 ஸ்டேட்டில் பிஜேபி ஜெயிக்க வச்சிருக்காரா?
அவர் நவீன் பட்நாயக் கட்சியில் இருந்திருக்காரு.
ஆ.
10 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபியில் சேர்ந்து அங்கே இப்போ பிஜேபியை ஜெயிக்கிறதுக்கு அவர் தான் பெரிய வேலை பார்த்தாராம். அடுத்து ஹரியானா, டெல்லி ஆம் ஆத்மியெல்லாம் காலி பண்ணிட்டு தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்கணும்னு அவரை நியமிச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டில் தண்ணி குடிக்க விட்டுருவாங்களே, தாறுமாறாக போட்டு அடிப்பாங்களே.
ஏன்னா பைஜெயந்த் பாண்டாங்கிற பேர் நமக்கு புதுசாக இருக்குது. பிஜேபியில் ஒரு பெரிய
இல்லை, இதை ஒன்றும் இல்லை, கூட்டணி சேர்றாங்களா இல்லையோ, இந்த பேரை மட்டும் எடப்பாடியார் சொல்லிடட்டும். இப்போ வந்து உங்களை பார்த்துட்டு போனாரே, அவர் பேரை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாருன்னா நம்ம இந்த தொழிலை விட்டே போயிடுவோம்.
இல்லை, இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பேர்லாம் தெரியுமா?
பாண்டேன்னு தான் சொல்லுவார், வைஜெயந்தி பாண்டேன்னு வாப்பு, வைஜெயந்தி பாண்டாக்கு இந்த தெரியும்.
அந்த தம்பி இருப்பாப்புல வைஜெயந்தி மாலான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்க தெரியும்.
ஆனால் வந்து பாண்டாவா என்ன, பாண்டே தெரியும் அவருக்கு, பாண்டா தெரியாது.
ஆமாம், அந்த தம்பி இதில் இருப்பாப்புல,
அது டிவிலெல்லாம் இருந்தார், தந்தி டிவியில் அவர் தெரியும், இருப்பார் அப்படின்ற மாதிரி.
மார்வாடி கோட்டு போட்டுக்கிட்டு.
இது தெரியாது. பாண்டான்னு வாய்க்குள்ளே அந்த பேரை மட்டும் எடப்பாடி சொல்லட்டுங்க, கூட்டணி அதுக்கப்புறம் ஜெயிக்கிறது, எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்துடுவார். இந்த பேரை மட்டும் தெளிவாக சொல்லிட்டாருன்னா 2026 எடப்பாடியார் தான் சிஎம்.
இல்லை சார், அவரை கூப்பிட்டுட்டு போய் வீட்டிலேயே ஏதோ பேச்சுவார்த்தைலாம் நடத்திருக்காங்க. நயினார்
ஆமாம், அவர் வர முடியாது, இடம் தெரியாமல் கிட்ட இப்போ சேட்டு கடைக்கு எப்படி போவார்? அவரை கூட்டம் அவங்க தான் கூப்பிட்டு வருவாங்க.
கூப்பிட்டுட்டு போய் சந்திச்சு பல முக்கிய விஷயங்கள் அடுத்த தேர்தலில் எப்படி
ஆமாம், இவர் இங்கிலீஷ் பொழந்து கட்டுவார் எடப்பாடியார், ஹிந்தி இங்கிலீஷும். பாண்டா அவர் ஹிந்தி எக்ஸ்பர்ட்டு, இங்கிலீஷ் எக்ஸ்பர்ட்டு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது டைம் பத்தாது, மணிக்கணக்காக பேசியிருப்பாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தமிழக அரசியலை அலசி பிரித்து ஆஞ்சிருப்பாங்க.
நடுவில் நயினார் வேற டிரான்ஸ்லேட்டர்.
நைனார் வேறு இருக்கார். தீ பிடிச்சிருக்கும் 2 மணி நேரம். அந்த அளவுக்கு டிஸ்கஷன், எப்படி ஆட்சியை கவுக்கிறது, தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சி வர்றதுன்றதை பின்னி பெடல் அடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். 2026 அவர் தான்.
இப்போ ஒரு மேலிட பொறுப்பாளர் வராரு, கூட்டணி தலைவரை சந்திக்க போறாங்கன்னா கூட மற்ற மூத்த தலைவர்லாம் கூப்பிட்டு போகணும்ல. அண்ணாமலை, தமிழிசை யாரையும் கூப்பிடாம நயினார் மட்டும் போயிருக்காரு.
அண்ணாமலை வெளியூர் போயிட்டாப்புல, தமிழிசை எங்கேயோ கோயிலுக்கு போயிட்டாப்புல. சரி, நல்லதாக போச்சுன்னு டப்புன்னு.
இது ஒரு ஜோசியர் ஒருத்தருக்கு காலத்தை வென்றவர்னு விருது கொடுக்குறாங்க. அதில் அவங்க சிறப்பு விருந்தினராக போய் நான் அரசியலுக்கு வந்ததே அவரால் தான் அப்படின்னு.
யார்
இவர் இல்லை, கட்சியில் இருக்க ஜோசியர்ல இவர் வேற ஜோசியர், அவரும் டிவிலலாம் வருவாப்புல. அவருக்கு காலத்தை வென்றவர்னு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க.
யார் கொடுக்குறா?
அது ஒரு யூடியூப் சேனல் தான். அவங்க வந்து பக்திக்கு ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அதன் மூலயமா கொடுக்குறாங்க.
ம்.
அவர் டெய்லி ஒரு முன்னணி தொலைக்காட்சியில் காலையில் வந்து ராசி பலன் சொல்லுவாப்புல. அவர்னால தான் நான் அரசியலுக்கே வந்தேன்னு தமிழிசை அதில் பேசி இப்படி புலங்காக்கி
தமிழிசை அரசியலுக்கு வந்து அந்த துரோகத்தை செஞ்சது அவர் தானா தெரில. இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு நிலைமை கொண்டு வந்து விட்டு போயிருக்காங்க பாருங்க. அந்த ஜோசியருக்கு வந்து விருது மட்டும் கிடையாது, நாடு கடத்தி விட்டுறணும். ஏன் அப்படி பண்ணான்னு
அவங்க அந்த நிகழ்ச்சிக்கு போனதுனால இது மிஸ் ஆயிருச்சு. முக்கிய பொறுப்பாளர்
அதுதான் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை தானே முக்கியம். பாண்டா எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், ஒரிசா கூட அடுத்த ட்ரெயின் ஏறி கூட போய் பார்த்துக்கலாம். நம்ம ஜோசியர் நம்மளை இவ்வளோ தூரம் கொண்டவரை வந்து விருது கொடுக்குறதுன்னா அந்த அம்மாவுக்கு வந்து இதாக இருக்குது. இப்போ இந்த நிலைமைக்கு யார் காரணமா? அந்த ஜோசியர் யாரா? எல்லா பதவியும் போய் தெருவில் நிற்கிறதுக்கு யார் காரணமா? அது சொல்லலை.
அதை சொல்லலை.
அது இவர்கிட்ட கேட்ட வேண்டியதான ஜாதகத்தை எடுத்து போட்டு சொன்னீங்க, கட்சி அரசியலுக்கு வந்தேன், இன்றைக்கி நான் நாசமாக போய் நடு தெருவில் நிற்கிறதுக்கு யார் காரணம், என்ன காரணம், என்ன திசை நடக்குது, என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இதுக்கு எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது, குரு எப்போ மாறுறான், இதெல்லாம் கேட்டிருக்க வேண்டியதானே.
எனக்கு மோட்டிவேஷனே அவர் தான். பாசிட்டிவாக நான் எப்போ சோர்ந்து போகிறேன், எங்கள் குடும்பமே தனித்தனியாக போய் அவர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து தான் கேட்போம். நல்லா பேசி.
அது ஜாதகம் ஒரு டைம் கொடுப்பாங்க, ஒரே ஜாதகம் தானே, மாதம் மாதம் ஜாதகம் மாறுமான்னா அதெல்லாம் மாறாது. அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான ஆட்களையும் இவர்கள் மோட்டிவ் பண்ணி, நல்லவர்களை மோட்டிவ் பண்ணி கொண்டு வந்தால் பரவாயில்ல, நாசமாக போகிறதுகளை கொண்டு வந்து மோட்டிவ் பண்ணி கொண்டு வந்தால் எல்லாருக்கும் தான் கேடு. இந்த தேசத்துக்கு
இல்லை, இப்போ பீக்கில் கட்சிக்குள்ளே இருக்கிற ஜோசியர் தான் நைனாட்டத்தை செருப்பு கொடுக்குற ஐடியா கொடுத்து அண்ணாமலையை ஒழிச்சிட்டாங்கல்ல.
ஒழிச்சிட்டாங்களா? ஆமாம், அந்த ஜோதிடர் பவர்ஃபுல்லான ஆள்.
அவருக்கு அந்த பவர்.
அவர் வந்து அங்கே இது வரைக்கும் போய் கேரள மாந்திரிகம் இருக்குல்ல, குட்டி சாத்தான் மாந்திரிகத்தில் அந்த செருப்பை வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து கொடுத்து தான் கொண்டு போய் நீங்கள் வந்து கொடுங்க, காலில் போட வேண்டாம்.
கையில் வாங்கணும்,
அல்ல அப்போ ரொம்ப டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. கையில் கொடுத்துட்டிங்கன்னா போடாமல் அந்த ஆள் தூக்கி போட்டாருன்னா என்ன பண்ணுறது, செருப்புன்னு சொல்லி வீட்டில் போய் கையில் செருப்பை பிரித்து கையில் கொடுக்க முடியாது, பாக்ஸாக கொடுத்து போட சொல்லலாம். அவர் அந்த பாக்ஸை தூக்கி போட்டு அவர் செருப்பே போட்டு போயிட்டாரு அப்படின்னா ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ என்ன பண்ணான்னா கொடுத்துட்டாருன்னா அவனுக்கு மாறிடும், குட்டிச்சாத்தான் அவனுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இல்லை வேற யாருக்காவது அவர் அதை கொடுத்துட்டாருனால சனி மாறி போயிடும்.
என்ன பண்ண முடியாது, மேடையில் கொடுத்து உங்கள் கண் முன்னாடியே போட சொல்லுங்கள். அதை மாட்டின உடனே பாருங்கள் 1 ஹவரில் என்ன நடக்குதுன்னு. அதே மாதிரி தான் நடந்துச்சு. 1 ஹவரில் ஃபோன் கால் வந்து போனாப்புல பதவியை பறித்து டோட்டலாக தெருவில் விட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த மாந்திரிகம் வந்து நயினாருக்கு தெரியாதே, எவனா சொல்லியிருப்பான். கன்னியாகுமரியிலாம் வண்டி ஏறினா 4 மணி நேரம் தான் குட்டிசாத்தான் பூஜைக்கு போய் ஏவல் பில்லி சூனியம் எல்லாம் அங்கே தான் இருக்குது, பக்கத்தில் புனலூர் பக்கத்தில் தான் இருக்குது.
ஏவல் ஏவல் மாந்திரிகம்.
மலை ஏறி இறங்குனா அந்த பக்கம் போய் பண்ணிட்டு வந்துடலாம். ஒழிச்சிட்டாங்களா அண்ணாமலையை ஜோசியனை வச்சு. ஆனால் அந்த ஜோதிடர் யாருன்னு பிடிக்கணும், பவர்ஃபுல்லான ஆள்.
கேரளா ஜோதிடர் யாருன்னு பிடிக்கணும்.
அதான் அவரை பிடிச்சோம்னா நம்மளும் செருப்பு விளக்கமாறுன்னு எதையாவது ஒன்று வாங்கி கொடுத்து அவனே ஒழிச்சிக்கணும்.
விஜய்க்கெல்லாம் செருப்பு வாங்கி கொடுக்கலாம்,
அவர் செருப்பெல்லாம் போடுறாரா எதுவும்?
ஷூ கொடுக்கலாம்ல, ஷூ வாங்கி கொடுக்கலாம்.
அதான் எதில் ஏவுறதுங்கிறது தான், எதில் வேணாலும் என் பொருள்
இதான் இருக்குது, அதை எதை போட்டால். ஆனால் ஏற்கனவே விஜய் சூனியம் வச்ச மாதிரி தான் இருக்காப்புல, இதில் இன்னும் சூனியம் வச்சா டோட்டலாக முடிஞ்சு போயிடும்.
இது மாதிரி இருக்கு. ஏன்னா இப்போ முக்கிய தலைவர்கள்லாம் இவங்க மட்டும் போய் சந்திச்சிருக்காங்க. சீட்டுகள் போன முறையை விட கூட கேட்பாங்க இப்படிலாம் பேசப்படுது. 60 வரைக்கும் இங்கே பண்ணலாம் ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பிஜேபி 60 சீட்டு தான். யார் சொன்னா இல்லைன்னு?
எடப்பாடி கொடுத்துருவாரா அவரு? ஹால்
எடப்பாடி என்ன, எடப்பாடிக்கு முதல்ல 60 கொடுக்குறாங்களான்னு பாருங்கள். எடப்பாடி என்ன கொடுக்குறது?
சார், அவங்க தான் பெரிய கட்சி சார்.
அதெல்லாம் கிடையாது, பிடிக்கிட்டு போயிட்டு இந்த விஜய் விஜயினால பல பேர் தப்பிச்சிட்டாங்க. விஜய் விஷயங்கள் வந்து ஹைலைட் ஆனதுனால எடப்பாடியார் தப்பிச்சிட்டாரு, பிஜேபி கூட்டணி தப்பிச்சு, பல பேர் தப்பிச்சு தள்ளி போயிட்டுருக்கு. இல்லைன்னா இந்நேரம் எடப்பாடியார் பதவி போயிருக்கும், கட்சி போயிருக்கும், கட்சி வேற ஆளுக்கு போயிருக்கும்,
இந்த நிலையில் இருக்கும்போது தான் இப்போ. ஆனால் எடப்பாடி ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்க, விஜய் எப்படியாவது உள்ளே கூப்பிட்டுட்டு வந்துட்டோம்னா ஒரு விஜய் இல்லாத வரைக்கும் 60 சீட்டு கொடுக்க எடப்பாடி ஓகே சொல்கிறாரு. விஜய் வந்து அது அவங்களுக்கு ஒரு 40 கொடுத்துட்டு விஜய்க்கு ஒரு 40 மீதி நம்ம நிற்போம்னா இப்பயே சீட்டு கணக்கெல்லாம் அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாமே போடுவாங்க. கடைசியில் வந்து தெருவில் நிற்க போகிறாங்க, மொத்தமாக தான் நிற்க போகிறாங்க. ஆனால் பிஜேபி வந்து விஜய் இழுப்பது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. வந்துட்டால் பிஜேபி, விஜய், அண்ணா, இது ஏடிஎம்கே 3 பேர் கூட்டணி.
ஏடிஎம்கே தான், எடப்பாடி தலைமையிலான ஏடிஎம்கே கிடையாது.
ஏடிஎம்கே கிடையாது. ஆனால் எடப்பாடி கெஞ்சுறாரு, அழுது கண்ணீர் விட்டுருக்காரு. நான் பார்த்துக்கிறேன், என்னை வச்சுக்கங்க, நானே இருக்கேன், எலெக்ஷன் வரைக்கும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, உங்களுக்கு எத்தனை சீட் வேணாலும் தரேன். அதான் மிரட்டி 100 சீட்டு கேட்டிருக்காங்க பிஜேபி. 100 எனக்கு கொடுத்துருங்க, மீதி 134 நீங்கள் நில்லுங்க, 18 தானே தேவை, 20 தோத்தா கூட வச்சிடலாம், கூட்டணி ஆட்சி தான் அவங்க கணக்கு. ஆனால் எடப்பாடியார் அழுது இது பண்ணி, நீங்கள் 60, விஜய்க்கு 40, நாங்கள் 120 நிற்கிறோம், அதுக்கப்புறம் கூட்டணி ஆட்சியான்னு பார்த்துக்கணும், நாங்கள் எவ்வளோ ஜெயிக்கிறோன்றது தான் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு ஒரு துணை முதல்வர், பிஜேபிக்கு ஒரு துணை முதல்வர், நான் தான் முதல்வர், இதுதான் இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. இது என்ன நடக்குதுன்னு 3 பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்குதுன்னு
ஆனால் இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது அமித்ஷா இல்லை, பாண்டாட்ட பேசி என்ன பண்ணுறது?
பாண்டா தானே போய் சொல்லணும். அமித்ஷாவை இனிமே பார்க்க முடியாது. நீங்கள்
இதில் சொல்கிற மாதிரி அதுக்கு நீ கோயில் வாசல்ல விழணும், கொழா அடியில் விழ.
குழாடியில் விழுந்தா தானே, இப்போ அதுவும் கோயில் ஏரியாவில் தானே இருக்குது. சொல்கிறப்ப எந்த ஊருன்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தில் உருண்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லும்போது குழாயடியில் உண்டானா கோயில்கிட்ட உண்டானா பண்ணுற வேண்டுதல் அப்படின்ற மாதிரி.
திருப்பரங்குன்றத்தில் அங்கே பிரதட்சணங்கிறதா வேண்டுதல், மலையில் கோயில்.
ஆமாம், அவர் வந்து இதை கேட்டுட்டு ஹிந்தியில் பேசியிருப்பார். யார்? எடப்பாடியார் ஹிந்தியில் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பார். பாண்டா அதை கேட்டுட்டு அதை போய் இங்கிலீஷில் வந்து இவர்கிட்ட சொல்லுவார். யார்?
அமித்ஷாட்ட
அமித்ஷாட்ட சொல்லுவார். அவர் வந்து அவர் அமெரிக்கன் இங்கிலீஷ் பிச்சு உதருவார். அவர் என்னன்றதை கேட்டுட்டு அப்புறம்
இல்லை, இந்த டிரான்ஸ்லேஷன்லாம் தேவைப்பட்டு அவர் பொன்னையனெல்லாம் கூட கூப்பிட்டு வச்சிருந்தா அவர் பிரமாதமாக
பொன்னையன் இருக்காரா என்னன்னு தெரில, எங்கே இருக்காருன்னு தெரில, வீட்டில் மறைச்சி வச்சுருப்பாங்க, இந்த நேரத்தில் வெளியே போகாதுன்னு. சில பேர் வயசான ஆள் சொல்லுவாங்க, இல்லை மழை பெய்கிற மாதிரி இருக்குது வெளியே போகாதுன்னு,
திடீர்னு பேட்டி கொடுக்க வந்தாருன்னா அவர் தான் ட்ரெண்டிங்கில் எக்குத்தப்பா போயிடுவாப்புல.
சிக்கலாயிரும், போயிடுவார். எதையாவது சொல்லி விட்டுருவார்.
எடப்பாடி இருக்கணும்.
தம்பி விஜய் தான் முதலமைச்சர், அவரை பார்த்தாலே தெரிகிறது, தெரிகிறதா அப்படின்னு.
அன்றைக்கு புரட்சி தலைவர் அவர்களை பார்த்ததை போலவே இருக்கிற
பழைய தம்பியை பார்ப்பது போல் இருக்கிறது. அவர் ஆட்சி அமைப்பார், எடப்பாடியாரும் ஆட்சி அமைப்பார் அப்படின்னு. ஐயோ ரெண்டு பேரும் எப்படியா ஒரு ஊரில் ஆட்சி அமைக்க முடியுன்ற மாதிரி தான் அது போகும்.
அரசியல் தெரிந்தவர், நுணுக்கங்கள் தெரிந்தவர், ஃபிங்கர் டிப்ஸ் என்று சொல்வார்களே ஆங்கிலத்திலே புலமை வாய்ந்தவர், அப்படிப்பட்ட ஒரு
தெரிந்தவர் அவர், புலமை வாய்ந்தார். அவங்க அப்பா வந்து சித்தாள் வேலை பார்த்து இவரை வளர்த்தார். அப்படிப்பட்ட அந்த தம்பி வந்து நமக்காக வெற்றி பெற வேண்டும், அவர் முதல்வராக வேண்டும், எடப்பாடியார் அதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நிறையா பேசுவார். பிடிச்சி உள்ளே வச்சு விட்டு போயிட்டாங்க. இருக்கிற பஞ்சாயத்து
இல்லை. இந்த பாண்டா அவர் மற்றவர்களையும் பார்த்துருக்காரு. அதாவது இதுக்கு முன்பாக ஒரு என்டிஏ இருந்தது இல்லை, எடப்பாடி வர்றதுக்கு முன்னாடி 24ல போய் ஏசி சண்முகத்தை சந்திச்சிருக்காப்புல. அதே போல் ராமதாஸ் அவர்களை பார்த்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
இல்லை. ஏசி சண்முகம் பெரிய தலைவர்னு சந்திச்சுக்க மாட்டாங்க. ஹோட்டலுக்கு கூப்பிட்டுருவாப்புல, மதியானம் லஞ்சுக்கு வந்துருங்க, சூப்பு சாப்பிட்டு போகலான்னு. அதுக்கு போயிருப்பார். அவர் என்ன பெரிய ஏசி சண்முகம் பெரிய தலைவர்? அவர்
இல்லை, இப்போ இவர் ராமதாஸை கூட சந்திக்கிறதுக்கு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
மகனே விடலை, அவர் எப்படி அவரை விடுவார்? பாண்டா
பாரத் மாதா கீச்சேன்னு கத்திக்கிட்டு வந்தாங்கன்னு தான் அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காப்புல.
அதான் இப்படி கத்திட்டு வந்தாங்க. அங்கே போய் பார்த்தாங்கன்னா ஷாக் ஆயிடுவாப்புல. நான் சும்மா வந்து படுத்திருக்கேன், நீங்கள் வந்து ஏன் அப்படிலாம் மிரட்டுறீங்க, எதாக இருந்தாலும் தைலாபுரத்துக்கு வாங்க பேசிக்கலாம், அடுத்த மாதம் தீபாவளி முடிஞ்சுன்னு சொல்லியிருப்பார்.
அது என்ன சார் புது ஐசியூவா சார்? ராமதாஸ் அவர்கள் அன்புமணியை மட்டும் உள்ள விடாத ஒரு ஐசியூ, அடுத்து குரூப் குரூப்பாக போய் பார்த்து ஃபோட்டோ போடுறாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது வந்து பிளட் ரிலேஷனை உள்ளே விடக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு ஐசியூவாக இருக்கும். அது மனைவியும் அவங்க ரெண்டாவது மனைவி இப்போ இருக்காங்க, அது பார்த்துருக்காங்க.
மகளும் இருக்காங்க, உள்ள இருக்காங்க.
அவங்க பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசை விடக்கூடாதுன்றது கூட, ஆண்களை உள்ளே விடாதீங்கன்னு கூட
சில இடத்துலலாம் தலைச்சம்பிள்ளை மொதல் பையனா இருந்தா போகக்கூடாதும்பாங்க.
போகக்கூடாதுன்னாங்க. சுடுகாட்டுக்கு தான் போகக்கூடாதுன்னு வாங்க நடுராத்திரில், இங்கே போகிறதுக்கு என்ன? ஆனால் வேணுன்னே அவமானப்படுத்தி விட்டுருக்காங்க. ஆனால் அந்த தெரியாதா அவருக்கு வந்து என்ன இன்ஃபெக்ஷன் ஆயிரும் தெரியாதா?
அவரும் ஒரு டாக்டரு, அவருக்கு தெரியாததா?
அவரும் எம்பிபிஎஸ், இவரும் எம்பிபிஎஸ், அட்மிட் ஆஸ்பத்திரி நடத்தவரும் எம்பிபிஎஸ் அவன் இருக்குது.
அந்த எம்பிபிஎஸ் உருவாக்கின எம்பிபிஎஸ் இது
4 எம்பிபிஎஸ் இருக்காங்க. வசூல் ராஜா எம்பிபிஎஸ்சில் 4 பேர். அப்போலோ ஓனரும் எம்பிபிஎஸ், அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரும் எம்பிபிஎஸ் தான், மகனும் எம்பிபிஎஸ், அப்பாவும் எம்பிபிஎஸ்.
எம்பிபிஎஸ், அப்பா எம்பிபிஎஸ்.
இப்போ எம்பிபிஎஸ்க்குள்ளேயே இன்ஃபெக்ஷன் ஆயிரும் அப்படின்னா யார் தான் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது?
ஏன்னா மற்ற எல்லா கட்சி தலைவர்களும் பார்க்க வந்தவங்களை விடுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வளைச்சு வளைச்சு லைவ் போடுற நிலைமைக்கு போயிட்டாங்க.
எல்லாம் ஃபோட்டோ எடுத்து, வீடியோ எடுத்து, செல்ஃபி எடுத்து, லைவ் மட்டும் இப்போ டிவிக்காரனை விட்டால் லைவ் போட்டுருவாங்க. லைவ் போடலாம்
நம்ம ஆட்கள் ஒரு கேமரா யூனிட் எல்லாம் வாசல் வரைக்கும் அனுப்புனாங்க.
கொண்டாங்க. பட் அப்போலோ க்ளவுடில் இருந்தாலும் அன்புமணி பாவம் தான். ஏன்னா பெத்த தந்தையை பார்க்க முடியாத ஒரு அவல நிலைக்கு.
அவர் இன்னைக்கு கோயிலில் அவர் அதாவது வந்து பார்த்துட்டு உள்ள விடலை, அவர் கிளம்பி ஒரு அரசியல் கூட்டத்துக்கு போயிட்டாப்புல. திருநெல்வேலி போய் அங்கே மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. 6 மாதம், 6 மாதம் என் கையில் ஆட்சியை கொடுங்க, தமிழ்நாட்டையே தலைகீழா மாத்துறேன்னு பேசி.
நான் ஆட்சி என்ன அண்டாவா திருநெல்வேலிக்காரங்க கையில் வச்சுருந்தாங்க. ஐயோ கேட்குறாரு இவருக்கு ஒரு அண்டாவை தூக்கி கொடுங்கன்றதுக்கு. திருநெல்வேலிக்காரங்கிட்ட கேட்டால் ஆட்சியை கொடுத்துருவாங்களா? அவங்க என்ன அவங்களுக்கு யாருன்னே தெரியாது.
அது காரைக்குடிக்கு தான் போடும் ஆட்சிக்கு.
இவர் வட மாநிலங்கள் வட மாவட்டங்களில் பார்த்துருக்கமே, ராமதாஸ் அவரோட பையன் தானே, ஆமாம் அப்படி தான் தெரியுமே தவிர அவங்க எங்கே போய் ஆட்சியை கொடுக்குறேன். ஏன்னா
திருநெல்வேலியில் அவங்க கட்சிக்கு கட்டமைப்புலாம் இல்லை.
10 பேர் கூட கிடையாது, வன்னியர்களே அங்கே கிடையாது. அப்புறம் எப்படி கட்சி கட்டமைப்பு வரும்?
கடைசியில் அங்கே கூட்டம் பேசிட்டு இன்னைக்கு நெல்லையப்பர் கோயிலுக்கு போய்
ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா, அவரால் மக்களுக்கு பாதிப்பு வராது. அன்புமணியால் 40 பேர் செத்துட்டா 20 பேர் செத்துட்டான்னு. ஏன்னா கூட்டம் வந்தால் தானே சாவாங்க. வெறும் 10 பேர்னால் அவன் பாட்டு டீ சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். இதுதான் அன்புமணிகிட்டே உள்ள ஒரு பெரிய பலமே.
சார் ஆமாம் சார், இப்போதான் புரியுது. எடப்பாடி பழனிசாமி கூட்டம் இல்லாமல் அதை நிறுத்தி வச்சிட்டாங்க. ஏன்னா ரோட்டு ஓரத்தில் ஹைவேஸ் ஓரத்தில் போடக்கூடாதுன்றதுனால அவர் பயணத்தை நிறுத்திட்டாரு, கூட்டம் எக்கச்சக்கமாக வரும்னு.
அதனால தான் அங்கே நிறுத்த சொல்லி தான் பாண்டா போனது.
இவர் இங்கே பயணம் போயிட்டு இருக்காப்புல. ஏன்னா ஹைவேஸ் ஓரத்தில் போடுறதில்ல,
இல்லை அது போலீஸே 10 பேர் வர்றதுக்கெல்லாம் தேவை இருக்கு. 100 200 பேர் 500 பேருக்கு மேலே வந்தால் தான் ஒரு இருக்கும். 10 50 பேருக்கெல்லாம் போயிட்டு போகிற.
ஹைவேஸ் ஓரத்தில் நம்ம கூட்டம் போட போகிறதும் இல்லை.
அது 10 பேர் டூர் போகிறவங்க கூட 10 20 பேர் ஆயிடுவாங்க. கொடைக்கானலில் பார்த்தீங்கன்னா 50 பேர் சேர்ந்து டூர் போவாங்க, ஒரு வேன் நிறையா. அவ்வளோ ஆள் வந்தாலும் போலீஸ் ஒன்றும் பண்ணாது. 50 100 பேர் வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதனால் அன்புமணினால யாருக்கும் உயிர் பலியெலாம் நடக்காது. ஏன்னா வர்றதே 10 15 பேருங்கும்போது ஒன்றும் தப்பாக ஒன்றும் நடக்காது. அதனால போலீஸ் விட்டுருவாங்க.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் போய் சந்தித்த பிறகு ராமதாஸ் அவர்கள் கூட்டணி திமுக நோக்கி போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்புமணி திமுக எதிர்த்து தான் போராட்டத்தெல்லாம் பேசுகிறார், அவர் வரமாட்டாருங்கிறது முடிவாயிடுச்சு. அவர்
போயிடுவார், அங்கே போயிடுவார். திமுகவுக்கு தான் போவார். திமுகவுக்கு போய் சீட்டை கொடுத்து என் மகன் நிற்கிற தொகுதியிலே நிற்க விடுவாங்க.
இது போக பொங்கலுக்கு அவர் ராமதாஸ் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு திரைப்படம் வேற ரிலீஸ் ஆக போகுதுங்கிறாங்க. அதை இவங்க ரெட் ஜெயின்ட்டோ இல்லை எடுத்து அதை மூவ் பண்ணுறது சேட்டலைட் டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான.
ஆமாம் இருக்குல்ல, அது அவங்க கேம் அவங்க ஆடுவாங்கல்ல அரசியலில். மகன் ஒரு கேம் ஆடினா அப்பா ஒரு கேம் ஆடுவார்ல.
அப்போ பையனுக்கு தொகுதி போடுற இடம் பூரா அவரும் கேண்டிடேட் நின்றுவாருங்கிற
நிறுத்துவார், கட்டாயம் நிறுத்தி காலி பண்ணி விட்டுருவாங்க.
இறகு. ஆனால் ரெண்டு பக்கமும் வாங்குற விஷயங்கள் குடும்பத்துக்கு தான் போகும். அதில்
குடும்பத்துக்கு போனாலும் இப்போ குடும்பம் ரொம்ப பிரிஞ்சிருச்சு. நீ வந்து ஒட்டாது. ஐயா ராமதாஸ் இருக்கிற வரைக்கும் அவர் தான் அப்படின்ற மாதிரி. அன்புமணி அவர்களும் பாவம் தான். ஏன்னா அவர் தந்தை இப்படி என்னென்ன பண்ணார் அப்படின்றத தெரிஞ்சு மன வருத்தப்படுறவரை தனிப்பட்ட முறையில் நம்ம கலாய்க்கிறதுன்றது தப்பு.
அவருக்கு அவருடைய கஷ்டம், இவருக்கு இவருடைய கஷ்டங்கிற மாதிரி.
இவரோட கஷ்டன்ற மாதிரி தான்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். விஜய் அவர்களுக்கு அவர் இனிமேல் தான் அரசியலை பழக வேண்டியிருக்கு அப்படின்னு பிரேமலதா பேசியிருக்காங்க. ஏன்னா அவர் பக்கம் அவ்வளோ தவறுகள் இருக்குது, காவல்துறை பக்கமும் தவறுகள் இருக்குன்னு ரெண்டு பக்கமும் பேலன்ஸாக போகிறத பார்த்தா எந்த கூட்டணியும் ஓப்பன்லேயே இருக்கட்டும்னு வைக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா.
பிரேமலதாலாம் அரசியலில் கணக்கிலே இல்லை. சும்மா ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டு 4 சீட்டு கொடுத்தா வாங்கி.
இல்லை அவங்களும் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அம்மா தவறிட்டாங்கிறதுனால நடுவில் ஒரு விடுப்பு கொடுத்துருக்காங்க.
அது அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாதே. பையன்கிட்ட கேட்டால் அம்மா வெளியூர் போயிருக்காங்கன்னு தான் சொல்லுவாப்புலே தவிர வருது எந்த பேப்பர் டிவிலையும் எதையுமே போடுறதில்ல.
இல்லம் தேடி உள்ளம் நாடின்னு அவங்களும் வச்சுக்கிட்டு
பாவம் ஏதோ அந்த அம்மா போயிட்டுருக்கு
அவங்களோட சேனல் மட்டும் அநேகமாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
போடுறேன், அதையும் யாரும் பார்க்க மாட்டான். 0 TRPயில் தான் இருக்குது.
அதுவும் அவங்க வீடு வீடாக போகிறதில்ல, அங்கங்கே மண்டபத்தை பிடிச்சி அங்கே கூட்டத்தை கூட்டிகிட்டு உள்ளரங்க கூட்டமாக போட்டுட்டு போயிடுறாங்க.
ஆமாம் போட்டு வரோம். ஆமாம் வீட்டுக்கு, ஆமாம் வீட்டுக்கு யார் வருவா?
ஆனால் 234 தொகுதியிலையும் உள்ளரங்க கூட்டமாக போட்டுட்டு போகிறாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. பாப்போம் சார், தேர்தல் கொஞ்சம் இயர்லியாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இது எப்படி டிசம்பருக்குள்ளே ஒரு முடிவுக்கு வந்துடும்னா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தளவுக்கு நன்றி.